ராமநாமமே மதுரம், நாம சங்கீர்த்தனம் மதுரம். ராமநாமமே மதுரம், நாம சங்கீர்த்தன மதுரம். ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா ஜானகி ராமா, ஜெய ராமா ஜானகி ராமா, ஜெய ராமா சீதாராமா, ஜெய ராமா சீதாராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா தசரத ராமா, ஜெய ராமா கோதண்ட ராமா, ஜெய ராமா தசரத ராமா, ஜெய ராமா கோதண்ட ராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா ஸ்ரீ ரகுராமா, ஜெய ராமா ஸ்ரீ ரகுராமா, ஜெய ராமா ரகுபதி ராமா, ஜெய ராமா ரகுபதி ராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா கல்யாண ராமா, ஜெய ராமா பட்டாபிராமா, ஜெய ராமா கல்யாண ராமா, ஜெய ராமா பட்டாபிராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா சுந்தர ராமா, ஜெய ராமா சுகுணாபிராமா, ஜெய ராமா சுந்தர ராமா, ஜெய ராம சுகுணாபிராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெய ராமா கௌசல்ய ராமா, ஜெய ராம காருண்ய ராமா, ஜெய ராமா கௌசல்ய ராமா, ஜெய ராமா காருண்ய ராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ரவிகுலகுலகா ராமா, ரவிகுல திலகா ராமா, ஜெய ராஜா ராமா ராமா, ஜெய ராஜா ராமா ராமா. ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். பக்தவத்சலா ராமா பாவ விமோச்சன ராமா, பக்தவத்சலா ராமா பாப விமோச்சன ராமா, ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். புராண புருஷா ராமா பதித பாவனா ராமா, புராண புருஷா ராமா பதித பாவனா ராமா, ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். கமலநயனா ராமா கனகாம்பரதர ராமா, கமலநயனா ராமா கனகாம்பரதர ராமா, ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஜெகதானந்தா ராமா ஜெகமே நீயே ராமா, ஜெகதானந்தா ராமா ஜெகமே நீயே ராமா, ஜெகதானந்தா ராமா ஜெகமே நீயே ராமா, ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம். ஹரே ராம ராமா என்று ராமதாசன் ஆஞ்சநேயன் பாடும் நாம சங்கீர்த்தனம் அதிமதுரம்.